மீண்டும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் பொறுத்த வரைக்கும் காத்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள், எந்தெந்த மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்கலாம். இன்னும் நமக்கு மழை முடியலைங்க. 7 நாட்களுக்கு அடுத்த மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. ஏதோ இப்போ 2-3 நாள் பெய்த மழைக்கே 30 சென்டிமீட்டர்லேருந்து 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சில இடங்கள்ல பதிவாகியிருக்கு. இன்னும் 7 நாளைக்கு மழை இருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் சொல்றோம், தயவு செய்து கவனமாக இருங்க, எச்சரிக்கையா இருங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்றோமோ அந்த மாவட்ட மக்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. இன்னொரு மிக ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வங்கக்கடலிலும் ஒரு குறைந்த தாழ்வு பகுதி. இதை பத்தி நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெற்று ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கடல் பகுதிகள் மற்றும் கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, அரபிக்கடலாக இருந்தாலும் சரி, இரண்டு கடல் பகுதிகளுமே ரொம்ப சீற்றமாக காணப்படும். தொடர்ந்து இந்த உருவாகக்கூடிய புதிய புயல் சின்னம் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மழை பொழிவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, தயவு செய்து நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்க. எல்லாருமே பாக்குறீங்க, ஆனா அந்த லைக் பட்டனை மட்டும் கிளிக் பண்ண மறந்துடுறீங்க. அதனால எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்றீங்க, ஆனா சேர்த்து அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது வரும். உங்க தகவல் வந்து எப்போ அடுத்த புயல் உருவாகுது, எப்போ மழை வருதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் தகவல் வெளி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா உங்க நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாம விட்டுறாதீங்க. ஏன்னா அதுக்கடுத்து இன்னும் மழை காத்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் பத்தி இன்னும் இந்த தென்மேற்கு பருவமழை இது ஆரம்பம் தான். இந்த மழையெல்லாம் ஆரம்பம் தான். இன்னும் அடுத்து வரக்கூடிய இன்னும் ஜூன் மாதம் இருக்கு, ஜூலை இருக்கு, ஆகஸ்ட், செப்டம்பர், இன்னும் 4 மாதம் இருக்கு. இந்த மே மாதத்திலேயே இந்த அளவுக்கு நமக்கு மழை பொழிவு தொடங்கியிருக்கு. அப்ப மீதமுள்ள 4 மாவட்டங்கள் என்ன ஆகுமோ அப்படின்னு பலருடைய கேள்விக்குறியா இருக்கு. அதற்கான பதிலையும் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையில நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் மேற்கு தொடர்ச்சியில் வரலாறு காணாத கனமழை கண்டிப்பா இருக்குங்க. இதுவரைக்கும் பெய்திராத மழை பொழிவுகள் உறுதியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கண்டிப்பா பதிவாகும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் நமக்கு அதிர்ச்சி முடியல. வங்கக்கடலில் நாளைக்கு தாழ்வு பகுதி எப்பங்க உருவாகுது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. வங்கக்கடலில் நாளைய தினத்துல ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. பீதியில 5 மாநிலங்கள், குறிப்பா ஒரிசா, வடக்கு ஆந்திரா, அசாம், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள் ரொம்பவே உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ரெட் அலர்ட்டுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த ஒரிசா, வடக்கு ஆந்திரா போன்ற இடங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை இருக்குங்கிறதுனால ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான சாதகமான சூழ்நிலையும் இந்த தாழ்வு பகுதி ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காற்றுடைய வேகம் கொஞ்சம் தரைக்காற்று அப்படிதான் இருக்கும். ஆனா நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப தீவிரமா கொட்டி தீர்த்துரும். வங்கக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வந்து மழை பொழிவுல ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படி இருக்கக்கூடும். ஏன்னா இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களை மிக அதிகமாக வந்து பதிவாகிறோம். இதன் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம் போன்ற இடங்கள், ஒரிசா மாநிலம் புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அசாம் மாநிலம் எல்லா இடங்களுக்கும், மேற்கு வங்கம் கொல்கத்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சத்தீஸ்கர் மாநிலங்கள், அதுக்கப்புறம் இந்த இடங்கள் எல்லாம் நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு பதிவாகிறதோட மிக கனமழை முதல் அதி கனமழையும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாநிலங்கள் முழுவதுமாகவே மிக தீவிரமான கொடூரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இங்கேயும் வரும். இப்ப எப்படி நமக்கு கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிராவில் ரொம்ப தீவிரமான மழை பெய்து வருகிறதோ அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் இந்த மாநிலங்களிலும் சேர்த்து அதிகமாயிரும். அதனால மக்களுக்கு எல்லாமே ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறோம், தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோமோ, எந்தெந்த மாவட்டங்கள் நம்ம உஷார் நிலையில இருங்க, கவனமா இருங்கன்னு சொல்றோமோ, தயவு செய்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வெளியே வராதீங்க. அதே மாதிரி எங்க ஊர்ல மழை இல்லைங்க, சென்னையில இருந்து சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க எங்க ஊர்ல மழை இல்லை, அதனால தேனி பக்கம் குற்றாலம் போய் குளிச்சுட்டு வரலாமாலாம் கேக்குறீங்க. அப்படிலாம் போயிடாதீங்க. அதனால மழை வராத மாவட்டங்கள், கொஞ்சம் வெயில் காணப்படுகிற மாவட்டங்கள் எங்கேயாவது நம்ம சுற்றுலா போயிட்டு வரலான்ட்டு நீலகிரி பக்கமோ இல்ல தேனி பக்கமோ தென்காசி பக்கமோ போயிடாதீங்க. ஏற்கனவே அங்க காற்றாற்று வெள்ளம் பொறுத்த வரைக்கும் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. அங்க இருக்கிறவங்களே ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க, எப்படா இந்த மழை முடியும் அப்படின்னு சொல்லி. நீலகிரி மாவட்ட மக்கள், கோயம்புத்தூர் மக்கள் ஏற்கனவே ரொம்ப பீதியில இருக்கிறாங்க. இதுல நீங்களும் அங்க போய் இன்னும் மேலும் நீங்க அச்சப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதனால மற்ற மாவட்ட மக்களும் தயவு செய்து ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிற பகுதிக்கு போகாதீங்க. அதே மாதிரி அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் அனாவசியமா வெளியே சுத்தாதீங்க, வீட்டுக்குள்ளே நீங்க சேஃபா இருங்க, அதாவது பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுறோங்க. ஏன்னா இதெல்லாம் முன்கூட்டியே நம்ம ஏற்கனவே பல நாளா சொல்லிட்டு தான் இருக்கிறோம். எல்லாமே இப்போ ஆபத்துகள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆமா ப்ரோ நீங்க சொன்ன மாதிரியே சரியான மழை வந்துகிட்டு இருக்குன்னு இப்பதான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதைத்தாங்க நாங்க முன்னாடியில இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். பல நாட்களாக இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். இல்லைன்னா நீங்க போய் கடந்த நாட்களில் கொடுத்த வானிலை அறிக்கையை பாருங்க, அதிலே உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மக்கள் நீங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஏன் பாதுகாப்பாக இருக்கணும், ஏன் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஏன் மற்ற மாவட்டத்திலிருந்து ஏன் வந்து மேற்கு தொடர்ச்சி பக்கம் போகக்கூடாது அப்படின்னா, மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ஏதோ 5 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் கிடையாதுங்க, 60 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வாய்ப்புகள் அங்க அதிகமா காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே ஒரு 10 சென்டிமீட்டர் வந்தாலே தண்ணீர் நீர் வரத்து அல்லது அந்த குறிப்பாக தாழ்வான பகுதிகள் எல்லாமே ஒரு தண்ணீர் சூழ்ந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். இதுல 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் அல்லது அதுக்கு மேலேயும் நமக்கு வந்து மழை வந்து பதிவாகும் போது கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு ஊரே தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லி ஆகணும். அதனாலதான் மற்ற ஊர்ல இருந்தும் அங்க போகாதீங்க, அதே மாதிரி அந்த ஊர் மக்களும் வீட்டுக்குள்ளேயே சேஃபா இருங்க அப்படிங்கிறத நம்ம அறிவுறுத்திட்டு இருக்கிறோம். உச்சகட்ட எச்சரிக்கை. சரி, எங்கெங்கெல்லாம் வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை முதல்ல பார்த்துடலாம். நீலகிரி மாவட்டம் முதலாவதாக நீலகிரி மாவட்டத்தில் மிகவும் பாதிப்புகள். கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி விட முதலிடமாக இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அதிக பாதிப்புகளுக்குள்ளாகும். 50 சென்டிமீட்டர் கூட நமக்கு மழை பெய்யலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு மழை பொழிவுகள் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரமானது காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கலர்ல 40லேருந்து 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கும். வெள்ளக்காடாக மாறும். அந்த மலைப்பகுதியிலெல்லாம் ரொம்ப தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து தேனி மாவட்டங்கள் மற்றும் தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாக மிக கனமழை புரட்டி போடும். சில இடங்கள்ல அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம். இந்த அதி கனமழைங்கிறது தேனி, தென்காசியில் எங்க தெரியுங்களா இருக்கும்? அந்த மலை பகுதிகளில், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் அந்த மலை பகுதியெல்லாம் வந்து அதி கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். கன்னியாகுமரியில அதே மாதிரி தான். மற்ற இடங்கள்ல வெறும் கனமழையா இருக்கும். ஆனா கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து விட்டு விட்டு நமக்கு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மற்ற இடங்கள்ல நமக்கு தமிழ்நாட்டுல மழை வருமான்னு சில பேர் கேட்குறீங்க. வரும், மழைக்கான வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடுல நமக்கு மழை இருக்கு. ஆனா இங்க பெய்யுற மாதிரி அதி கனமழைலாம் இல்லை, வெறும் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. தொடர்ந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை அடுத்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் ஆங்காங்கே பகுதியாக விட்டு விட்டு கனமழை பெய்திருக்கிறது. தொடர் மழை பொழிவு இனி அடுத்து வரும் நாட்களிலும் உறுதியாக எதிர்பாருங்க. பகுதியான மிதமானதிலிருந்து கனமழையாக மற்ற மாவட்டத்தில் இருக்கும். தென் மாவட்டத்திலும் அதே மாதிரி பகுதியாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி விட்டு விட்டு கனமழையாக இருக்கும். அதை தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகருடைய மேற்கு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். விட்டு விட்டு கனமழை வெளுத்து வாங்கும். மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மாவட்டத்தில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்கள்ல மிதமான மழை பெய்யும். ராமநாதபுரத்துல மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடியில வானம் மேகமூட்டம், மிதமான மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்கள் மிதமான மழைக்கான வாய்ப்பு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யும். அதனால இங்கெல்லாம் வந்து பெரிதளவுல பாதிப்புகள் இருக்காது. அதிக பாதிப்புகள் இந்த 5 இடம் தான்: நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி தான். அடுத்ததாக மற்ற மாநிலங்கள் எங்கெல்லாம் பாதிப்புகள் அதிகமா இருக்குன்னு பார்த்தா கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலத்தின் கடலோர பகுதிகள் கடலுடன் கடலாகும். அந்த அளவுக்கு எது கடல் எது ஊர்னே தெரியாது. அந்த அளவுக்கு மழை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகாவில் வந்து பதிவாக போகுது. அதனால அடையாளமே தெரியாத அளவுக்கு இது கடல் தான், இல்லை இது ஊர் தான் அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி மழை பொழிவுகள் அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக கேரளா மற்றும் கர்நாடகாவில் பதிவாக போகுது. தயவு செய்து நண்பர்கள் எச்சரிக்கையாக இருங்க. மற்ற மாநிலத்துக்கோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி போன்ற மாவட்டத்துக்கோ தயவு செய்து யாரும் போகாதீங்க அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.